TCRM Media வழங்கும் வேதாகம வினாடி வினா. 10 கேள்விகளுக்கு முத்தான பதில்கள். வேதாகமம் என்னும் பெருங்கடலில் மூழ்கி முத்தெடுக்கலாம் வாங்க. தொடர்ந்து வேதாகமத்திலிருந்து அநேக புதையல்களை தேடி ஆராய்ந்து கண்டுபிடிப்போம். இது நிச்சயம் நம்முடைய வேத அறிவை பெருக பண்ணும். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துடுங்க. அப்போ தான் TCRM media மூலம் வெளியிடும் வேதாகம வினாடி வினா மற்றும் வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். பழைய ஏற்பாட்டில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள்? பழைய ஏற்பாட்டில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள்? சரியான விடை 929 அதிகாரங்கள். புதிய ஏற்பாட்டில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள்? புதிய ஏற்பாட்டில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள்? சரியான விடை 260 அதிகாரங்கள். வேதாகமத்தில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள்? வேதாகமத்தில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள்? சரியான விடை 1189. பழைய ஏற்பாட்டில் மொத்தம் எத்தனை வசனங்கள்? பழைய ஏற்பாட்டில் மொத்தம் எத்தனை வசனங்கள்?
சரியான விடை 23,147. புதிய ஏற்பாட்டில் மொத்தம் எத்தனை வசனங்கள்? புதிய ஏற்பாட்டில் மொத்தம் எத்தனை வசனங்கள்? சரியான விடை 7957. வேதாகமத்தில் மொத்தம் எத்தனை வசனங்கள்? வேதாகமத்தில் மொத்தம் எத்தனை வசனங்கள்? சரியான விடை 31,104. வேதாகமத்தின் மைய அதிகாரம் எது? வேதாகமத்தின் மைய அதிகாரம் எது? சரியான விடை சங்கீதம் 117. வேதாகமத்தின் மைய வசனம் எது? வேதாகமத்தின் மைய வசனம் எது? சரியான விடை சங்கீதம் 103:1-2. ஐந்து ஆகமங்களை எப்படி அழைத்தனர்? ஐந்து ஆகமங்களை எப்படி அழைத்தனர்? சரியான விடை தோரா.
யெகோவா என்பதின் பொருள் என்ன? சரியான விடை. இருக்கிறவராகவே இருக்கிறேன்.